அப்படின்னு சொல்றதை விட நம்ம வீட்டு பிள்ளை மாஸ்டர் மகேந்திரன் அப்படின்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக கிடைக்கிறோம் தேங்க்யூ ரொம்ப நன்றி அந்த ஒரு பியூட்டிஃபுல் இன்ட்ரோக்கு நான் கேட்டேன் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு இல்லை இல்லை நாங்கள் நிறைய ஹீரோஸ் பேசுகிறோம் உங்களுக்கு முன்னாடி எப்படி பேசாமல் இருக்கும் அப்படின்னாங்க நான் நான் ஒரு ஹீரோ கிடையாது உங்கள் வீட்டு பையன்தான் அண்டு ரொம்ப நன்றி உங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் நான் சாங் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆகும்போது நான் கேட்டேன் கிட்டே பிரசாந்த் நம்ம ப்ரெஸ் எல்லாருமே வந்திருக்காங்க எவ்வளோ நேரம் இருப்பாங்கன்னு தெரியாத அவங்களுக்குலாம் ஓகேவா டைம் ஓகேவான்னு நான் கேட்டேன் அப்போ அவங்க சொன்னேன் இல்லைனா அவங்க தான் சொன்னாங்க பரவாயில்லப்பா நீ போடுப்பா நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோன்னு சொன்னாங்க அந்த ஒரு பொறுமைக்கு உங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அண்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த முப்பது வருஷத்தில் நான் சினிமாவில் என்ன பார்த்து கற்றுக்கிட்டணும் நான் என்ன பார்த்து வளர்ந்தனும் என்னோடய ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க நீங்கள் யார் எனக்கு புதுசு கிடையவே கிடையாது எனக்கு ஒன்றுமே இல்லாதப்போயும் எனக்காக நீங்கள் எல்லாருமே இருந்திருக்கீங்க இன்றைக்கி நான் ஏதோ ஒன்று பண்ணும்போதும் நீங்கள் எல்லாருமே எனக்காக இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஃபார் தட் இந்த இந்த பசங்க இந்த ஸ்டேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஏன்னா கோவிட் டைமில் பிஃபோர் மாஸ்டர் எனக்கு எனக்கு என்ன படம் வரும்னு எனக்கு தெரியாது கோவிட் ஒன்று டக்குன்னு வந்துருச்சு நான் ரொம்ப பயந்துட்டேன் ஐயோ இதுக்கப்புறம் எப்படி நம்ம சினிமாலாம் எல்லாமே நம்மளுக்கு தேட்டரே இல்லைன்னு சொல்கிறாங்க திருப்பியும் ஆடியன்ஸ் வருவாங்களே இல்லையான்னு சொல்கிறாங்க என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சிட்டேன் அது யாருக்குமே தெரியாது சினிமா தான் எனக்கு எல்லாமே அப்புறம் ஒரு கால் ஒரு பையன் அண்ணா நான் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறேன் பண்ணலாம் ஓகே சூப்பர் அண்ணா ஒரு எனக்கு ஒரு பத்து நாள் உங்களுக்கு வேணும் கதை கேட்டேன் சூப்பராக பண்ணான் அப்புறம் அவன் எடுத்த ஒரு இது முன்னாடி எடுத்த அந்த சின்ன ஒரு பைலட் ஒன்று அமைச்சாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு ரெண்டே ரெண்டு லைட்ஸ் தான் ஒரு க்ரைம் த்ரில்லர் அது அதுக்கப்புறம் திருப்பி டாக்குமெண்ட்ரி நான் சொல்கிறேன் அண்டே உனக்கு என்னடா பிரச்சனை ஏன் திருப்பி நீ டாக்குமெண்ட்ரிக்க பாருங்க தேட்ருக்காடா தேட்ரே இல்லைன்றாங்க பயமாக இருக்குது பெரிய படம்லாம் ஓட்டிங்கிறாங்க பயமாக இருக்குடா நம்மளும் அது தேட்டருக்கு பண்ணலாம் வா எனக்கு சம்பளமே வேணாம் நான் பண்ணுறேன் நான் நடிக்கணும் ஆடியன்ஸ் என்டர்டைன் பண்ணணும் வா தேட்டருக்கு போகலான்னு நான் சொன்னேன் ஓகேன்னு சொன்னேன் நான் செம்ம ஹாப்பி என்னடா டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டேன் ஓகே அப்படின்னு பார்த்தா அப்புறம் போகிறான் அவங்க அப்பா ஹெல்ப் பண்றாங்க அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்றாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்றாங்க ஒரு சினிமாவை காப்பாற்றுறதுக்கு சினிமாவில் இருக்கிறவங்க சினிமா எடுக்கல யாரோ ஒரு கிரிக்கெட் டீமில் இருக்கிறவங்களுக்கு இந்த படம் ஆரம்பிக்கிறது ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் வரான் எடுக்கிறான் எடுக்கிறான் அப்புறம் தியேட்டருக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல சின்ன படம் நம்மளுக்கு ப்ரமோஷன்ஸ் இஷ்யூஸ் இருக்குது அப்புறம் என்னால் என்னென்ன முடியுமோ எனக்கு எனக்கு பிடிச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ் இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சி என்னுடைய டெக்னீஷியன்ஸ் என்னுடைய ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும் என்னுடைய மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும் இந்த சிறிகானா இருக்கட்டும் இந்த கோபாலாக இருக்கட்டும் என்னால் என்னென்ன என்னென்னலாம் ஒரு படத்தை தூக்கிட்டு வர முடியுமோ ஏன் அப்படின்னா என் படத்தை நான் தானே காப்பாற்றணும் வேறு யாரும் வந்து காப்பாற்றா நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன் அது பண்ண முடியாது என்னால் அவங்க அப்பா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அந்த அந்த டைமில் அவங்க அம்மா வேறு அவங்க கோவிலில் இழந்துட்டாங்க அவங்க அம்மா கடைசியாக என்கிட்ட சொன்ன வார்த்தை என் பையனை பார்த்து கொண்டுறாங்க என்ன பண்ண முடியும் அவ்வளோ பெயின் சரி ஓகே அந்த படம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்த ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் இன்னைக்கு இந்த படம் தேட்டருக்கு வருது நான் உங்ககிட்ட எல்லாம் ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன் நாங்கள் பெரிய படம் பண்ணியிருக்கோம் சின்ன படம் பண்ணியிருக்கோன்றத நீங்களும் பார்க்காதீங்க நாங்கள் உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு உங்கள் ரெண்டு அவர் கொடுங்க நாங்கள் நல்லது செஞ்சுருக்கோமோ கெட்டது செஞ்சுருக்கோமோ கரெக்டாக பண்ணியிருக்கோமோ தப்பாக பண்ணியிருக்கோம் எல்லாரும் தேட்டிருக்காங்க சின்ன படம் முடிஞ்சளவு எழுதுங்க ஹெல்ப் பண்ணுங்க இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருமே யாருமே காசு எதிர்பார்த்து காசு கூடு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரல அதனால தான் இந்த படம் இன்னைக்கு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து மார்ச் பிஃப்டீன்த் தேட்டிருக்கு வருது இங்கே காசு இங்கே இங்கே யாருக்குமே முக்கியம் இல்லை எங்களுக்கு இங்கே இங்க இங்கே ஒர்க் தான் முக்கியம் இங்கே எங்கள் படம் தான் முக்கியம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் ஐ கான் சே என்னால் எல்லாருடைய பேரும் சொல்ல முடியல ஐ எம் சாரி அண்ட் ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிஸ்ண்ணா தேங்க்யூண்ணா தேங்க்யூ ஒரு பிரச்சனை இருக்கு மகேந்திரனுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு மகேந்திரனா ஓகே எப்படிப்பா அந்த பையன் ப்ரீவியஸ் ரெக்கார்டு வந்துட்டு கொஞ்சம் பேடாக இருக்கு எப்படி அப்படின்ட்டு அது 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 எப்படி உடைக்கிறதுனே எனக்கு தெரியல நானும் வந்துட்டு ஐஎம் ட்ரைம் மை லெவல் பெஸ்ட் நானும் வந்துட்டு மாஸ்டரில் வந்துட்டு லொக்கேஷனாக எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தாரு ஒன்று பண்ண முடிஞ்சதுனால நான் திருப்பியும் லேபிளில் வந்துட்டு அருணா வந்துட்டு ஒரு ராஜா காமராஜனாக ஒரு பத்து ஒரு குடிச்சாரு என்னால் பண்ண முடிஞ்சது இன்றைக்கி பிரசாந்த் எனக்கு ஒரு படம் கொடுக்குறான் எனக்கு வேறு ஒரு டைரக்டர் ஒரு படம் கொடுக்குறாங்க ஐம் மை லெவல் பெஸ்ட் நீங்கள் நீங்கள் என்ன தயவு செஞ்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க அதுக்கு பின்னாடி நிறைய உழைச்சிருக்காங்க நிறைய மியூசிக் இருக்குது நிறைய கேமராலாம் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் சினிமா நல்லா இருக்கணுன்னா நீங்கள் எல்லாருமே தேட்டருக்கு வரணும் நீ எல்லோரும் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் சினிமா ஜெயிக்கும் இன்றைக்கி ஏன் ஒரு மலையாள படம் நம்ம தமிழ்நாட்டில் ஜெயிக்குதுன்னா அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சோன்னே எல்லோரும் தேட்டருக்கு போகிறாங்க நல்லாயிருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த வாய்ப்புலாம் கிடையாது நாங்கள் பதினஞ்சாந்தேதி வரோம் ஒரு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அவ்வளோதான் அந்த அதில் என்ன ஷோ கிடைக்குதோ அதுதான் எங்களுக்கு திரும்பி நெக்ஸ்ட் வீக் எங்களால் போக முடியும் ஸோ எல்லோரும் தேட்டருக்கு வாங்க இந்த படம் பாருங்கள் ரொம்ப நன்றி உங்களுடைய டைம்க்கு யூ ஸோ மச் ஃபார் எவ்ரித்திங் எந்த ஸ்டேஜிலும் எனக்கு வாய்ப்பே கருது இல்லை சதீஷ்னா என்னுடைய எல்லா படங்களும் சதீஷ்னா தான் எனக்கு பிஆர்ஓ பண்ணிட்டே இருக்காரு எனக்கு தெரியாது உங்க எத்தனை பேரை வந்துட்டு அவர் எப்படி பாத்துக்கிறாரு எனக்கு தெரியல ஆனா என்னுடைய நிறைய படங்களுக்கு நான் ரொம்ப கம்மி பேமெண்ட் தான் நான் கொடுப்பேன் ஆனா ப்ரெஸ்ஸை கூப்பிடுங்கன்னு சொல்லுவேன் உடனே கூப்பிடுவாரு நீங்களும் எப்படி எனக்காக வந்துகிட்டே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல என்னால் என்ன உங்களுக்கு பண்ண முடியுதுன்னு எனக்கு தெரியல ஆனால் ஒன்னே ஒன்னு சொல்கிறேன் சினிமாவில் நான் ஒரு இடத்துக்கு வரும்போது ஏன் சினிமாவில் இருக்கிறவங்கள எப்படி பார்த்துக்கணும் எனக்கு நல்லா தெரியும் அன்னைக்கு நான் அவங்கள பார்த்துக்குறேன்